ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் ஆன்ம விசார உபதேசங்களில் சென்ற வீடியோவில் பகவான் ஆன்ம விளக்கம், மௌனத்தின் மகிமை, சிருஷ்டியின் கருத்து, மன தூய்மை, ஆபத்தற்ற பாதை, கோயில் வழிபாடு, ஆன்ம பிரகாசம், எதுவும் நித்தியமில்லை, அந்தராத்மாவின் தரிசனம், சித்திகள் நிலையற்றவை, பிறவிக்கு காரணம், ஜீவன் முக்தன், இன்னும் பல்வேறு தலைப்புகளில் நம் செவிகளுக்கு தெவிட்டாத விருந்தளித்துள்ளார் என்றே கூறலாம். பகவான் ஒவ்வொன்றையும் எத்தனை அழகாக தெளிவாக நமக்கு விளக்கியிருந்தார். சில விஷயங்கள் தெளிவாக புரிகிறது, ஒரு சில விஷயங்கள் கிரகித்துக் கொள்வதில் சற்று கடினமாகத்தான் உள்ளது. ஆனால் ஒட்டுமொத்தமாக அவர் நமக்கு கூறிய கருத்துக்கள் அனைத்துமே வைர மணிகள் போல் பிரகாசிக்க கூடியவையே. உங்களுக்கு மீண்டும் மீண்டும் பிறக்க ஆசையா? அல்லது போதுமடா சாமி, இந்த பிறவி எடுத்து பட்டது போதாதா, மீண்டும் ஒரு பிறவி வேண்டுமா என்று எண்ணுவோருக்கும் பிறவிக்கு காரணம் என்ற தலைப்பில் பகவான் என்ன கூறியுள்ளார் என்பதை மீண்டும் கூர்ந்து கேளுங்கள். அடுத்து நம்மில் அநேகருக்கு மரணம் என்றால் ஒரு பயம். அதை எப்படி எதிர்கொள்வது, அது எப்பொழுது எப்படி வரும் என்ற பல சிந்தனை ஏற்படும் அல்லவா? ஜீவன் முக்தன் என்ற தலைப்பில் பகவான் அருளியுள்ள விளக்கத்தை தெரிந்து கொண்டால் நம் பயம் அனைத்தும் போயே போச்சு என்றாகிவிடும். கூலிக்காக சுமையை சுமப்பவன் அந்த இடம் வந்தவுடன் சுமையை மகிழ்ச்சியுடன் இறக்கிவிட்டு அப்பாடா என்று நிம்மதி அடைகிறான். சுமை இறக்குவதில் மகிழ்ச்சியை தவிர வருத்தம் துளியும் இல்லை. அதுபோலவே ஜீவன் முக்தனுக்கு இந்த சரீரமே ஒரு சுமை. உடல் எடுத்ததன் பயனாகிய ஆத்ம ஞானம் அடைந்த பிறகு சாப்பிட்ட பின் எச்சில் இலையை தூக்கி எறிவது போல சரீரத்தை நீக்க வேண்டியதே அன்றி அந்த உடலுக்கு வரும் மரணத்தினால் ஞானிக்கு நஷ்டமோ வருத்தமோ இருக்குமா என்று நம்மையே வினவுகிறார். எவ்வளவு அருமையான விளக்கம்! மரண பயத்தை வெற்றி கொண்டால் நாம் அனைவருமே ஞானிதானே. ஒவ்வொரு தலைப்பிலும் சொல்லப்பட்டிருந்த கருத்துக்கள் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவையாகவே இருந்தன. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கேட்டு பயனுறலாம். இந்த வீடியோவில் பகவானின் அருள் திருவிளையாட்டுகளைத்தான் பார்க்கப் போகிறோம். பகவான் எப்பொழுதும் சித்து விளையாட்டுகளை ஊக்குவிப்பவர் அல்லர். ஏனெனில் அது ஒருவரின் ஆன்ம முன்னேற்றத்திற்கு தடையாக நிற்கும் என்பதை உறுதிபட கூறினார். எனினும் அவர் வாழ்விலும் தானாகவே நடந்த ஒரு சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளைத்தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம்.
பதினொன்று. அருள் திரு விளையாட்டு. சித்திகள் செய்வதில் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி என்றுமே ஆர்வம் காட்டவில்லை. அவற்றை அவர் துச்சமென மதித்தார். அவற்றால் யாதொரு பயனும் இல்லை என்று அவற்றிலே ஆர்வம் காட்டிய அன்பர்கள் சிலருக்கு அறிவுரையும் கூறினார். ஆயினும் அவருடைய வாழ்க்கையிலும் தவிர்க்க முடியாத சில சித்திகள் இடம்பெற்றுவிட்டன. அவற்றை பகவானின் அருள் திருவிளையாட்டு என்றே கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அபூர்வமான சில நிகழ்ச்சிகள். ஒன்று. வடநாட்டிலிருந்து வந்திருந்த சாஸ்திரி ஒருவர் விருபாட்ச குகை அருகே பகவானுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு சாப்பாடு எடுத்துக்கொண்டு பரபரப்புடன் வந்து சேர்ந்த எச்சம்மாள் உடல் நடுங்க கலவரத்துடன் காணப்பட்டாள். ஏன், என்ன ஆச்சு என்று வினவிய போது அவள் தான் சத்குரு சுவாமி குகை பக்கமாக நடந்து வரும்போது பகவான் யாரோ ஒரு வெளியாருடன் பாதையோரம் நின்று கொண்டிருப்பது போல் கண்ணுக்கு தெரிந்ததாம். அவர்களை கடந்து சற்று தூரம் சென்றவுடன் பின்னாலிருந்து ஒரு குரல், இங்கே இருக்கும்போது மேலே என்னத்துக்கு போகிறது என்று கேட்டதாம். திரும்பி பார்த்தால் யாரையும் காணோமாம். பயந்து போய் இங்கு ஆசிரமத்துக்கு ஓடோடி வந்துவிட்டதாக சொன்னாள். சாஸ்திரி ஆச்சரியப்பட்டார். என்ன சுவாமிகளே, நீங்கள் இங்கே என்னுடன் பேசிக்கொண்டிருக்கும் போது நீங்களே வேறெங்கோ பாதையில் இந்த அம்மாளுக்கு எதிரில் தோன்றியிருக்கிறீர்களே, எனக்கும் இது மாதிரி ஏதாகிலும் அனுகிரக பாக்கியம் கிடைக்காதா என்று வியந்துரைத்தார். அதற்கு பகவான், அதெல்லாம் ஒன்றுமில்லை, எச்சம்மாள் என்னையே சதா நினைத்திருப்பதால் அந்த மாதிரி மனத்தோற்றம் கண்டிருப்பாள், அவ்வளவே தான் என்று விளக்கமளித்தார். இரண்டு. ராஜகோபால் ஐயர் பகவானின் அணுக்கத் தொண்டர்களில் ஒருவர். குடும்பஸ்தர். தனது குழந்தைக்கு ரமணன் என்று பெயரிட்டார். மனதிற்கினிய மூன்று வயது பாலகன் ரமணன் தினந்தோறும் ஓடி வந்து பகவானுக்கு எதிரில் வீழ்ந்து நமஸ்காரம் செய்வான். ஒரு நாள் மாலை மங்கிய பிறகு பக்தர்கள் சென்றுவிட்ட சமயத்தில் அந்த குழந்தையை பாம்பு கடித்து விட்டது. ராஜகோபால் ஐயர் பதை பதைத்து குழந்தையை தூக்கி கொண்டு நேராக தரிசன கூடத்துக்கு ஓடினார். அதற்குள் பாலகனின் உடலில் விஷம் ஏறி நீலம் பாரித்து விட்டது. மூச்சு திணறியது. பகவான் துவண்டு கிடந்த குழந்தையின் உடல் மீது கை வருடினார். ரமணா, உனக்கு ஒன்றுமில்லையடா என்றார். பாலகன் பிழைத்து விட்டான். மூன்று. வயதான கனவான் ஒருவர் மேலை நாட்டிலிருந்து ஆசிரமத்துக்கு வந்திருந்தார். மதிய உணவுக்கு பின் மலை மீது ஏறி சுற்றி பார்க்கச் சென்ற அவருக்கு வழி தவறிவிட்டது. வெயிலில் நடந்து நடந்து களைத்து போய் எந்த பக்கம் போவதென்று திசை தெரியாமல் தவித்தார். அச்சமயம் அவ்வழியாக வந்த பகவான் ஆசிரமத்துக்கு திரும்பி போகும் பாதையை அவருக்கு சுட்டி காட்டினார். அவ்வாறே அவர் ஆசிரமத்திற்கு திரும்பி வந்தபோது எல்லோரும் அவருக்காக கவலையுடன் காத்திருப்பதை கண்டார். எங்கே போய்விட்டீர்கள், என்ன நேர்ந்தது என்று கேட்டதற்கு அந்த மேலை நாட்டவர், வெளியே சுற்றி பார்க்கலாமே என்று மலை மீது ஏறி வெகு தூரம் போனேன். வழி தப்பிவிட்டது. வெப்பமும் அலைச்சலும் மேலிட்டு செய்வதறியாது சோர்ந்து போனேன். நல்ல வேளையாக அந்த சமயத்தில் பகவான் அப்பக்கமாக வந்தவர் ஆசிரமத்திற்கு இறங்கி போகும் வழியை காட்டினார் என்றார். அனைவரும் திகைப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அன்று ஆசிரமத்தை விட்டு பகவான் வெளியே நகரவே இல்லை. நான்கு. நேபாளத்தில் காட்மண்டுவில் உள்ள திருச்சந்திரா கல்லூரியின் முதல்வர் ருத்திரராஜ் பாண்டே ஒரு சமயம் ஆசிரமத்திற்கு வந்திருந்தார். அவர் திருவண்ணாமலையை விட்டு புறப்படும் முன் அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு தரிசனத்திற்காக சென்றார். அப்போது தனக்கு நேர்ந்த அனுபவத்தை எழுதியுள்ளார். கோயிலின் உள் மண்டப கதவுகள் திறந்து விடப்பட்டன. எனது வழிகாட்டி எங்களை உள்ளே அழைத்துச் சென்றார். சற்று இருட்டாக இருந்தது. எங்களுக்கு முன்புறம் சில கஜ தூரத்தில் கருவறையில் ஒரு சிறு திரிவிளக்கு சுடர்விட்டு எரிந்து கொண்டிருந்தது. என்னுடன் வந்த வாலிப நண்பர் ஹே அருணாச்சலா என உரக்க உச்சரித்தார். கருவறையில் காட்சியளித்த சிவலிங்கத்தின் கண் பதித்தேன். ஆனால் என்ன வினோதம்! லிங்கத்திற்கு பதிலாக அவ்விடத்தை பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியின் திருவுருவத்தை அல்லவா காண்கிறேன். அதே மந்தகாச வதனம், அதே ஒளிமிக்க நயனங்களால் என்னை கடாட்சிக்கின்றாரே. அதைவிட ஆச்சரியம் என்னவெனில், நான் காண்பது ஒரு மகரிஷியை மட்டுமல்ல, இருவரல்ல, மூவரல்ல, நூற்றுக்கணக்கான ரமண மகரிஷி வடிவங்களை காண்கிறேன். அதே புன்னகை முகங்கள், கருணை கண் வீச்சுகள். கருவறையில் எப்பக்கம் நோக்கினாலும் அவரின் தோற்றமே. மகரிஷியின் திருவுருவம் முழுமையாக புலப்படவில்லை எனினும் முகவாய்க்கு மேல் அவரது மலர்ந்த முகம் தெள்ளத் தெரிகின்றது. அதி ஆனந்த பரவசம் எய்துகிறேன். விவரிக்க ஒண்ணா மகிழ்ச்சியில் திளைக்கிறேன். அப்போது நான் உணர்ந்த பரம சுகத்தையும் மனசாந்தியையும் வெறும் வார்த்தைகளால் எவ்வாறு விளக்குவேன்? என் கண்கள் ஆனந்த கண்ணீர் உகுத்தன. அருணாச்சலேஸ்வரர் பெருமானை தரிசிக்கும் பொருட்டு கோயிலுக்கு சென்ற நான் உயிர் வாழும் ஸ்ரீ பகவான் ரமண மகரிஷியின் ரூபத்தில் மகேசன் காட்சியளித்ததைக் கண்டு சிலிர்க்கும் பாக்கியம் பெற்றேன். அந்த புராதன கோயிலில் நான் அன்று பெற்ற அந்தரங்க அனுபவத்தை என்னால் என்றென்றும் மறக்க முடியாது. இவை எவ்வாறாயினும் சில சமயம் பக்தர்கள் இவை பற்றி பகவானிடம் கேட்டபோது, ஆம், எல்லாம் தானாகவே நடைபெறுகிறது என்று மட்டும் தெரிவித்தார். அடுத்த வீடியோவில் ஆன்ம ஞானம் அருளும் ஆசிரமம் என்ற தலைப்பின் கீழ் கூறப்பட்டுள்ள விஷயங்களைத்தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.